ஏ குரத்தி, நீ எந்த ஊரு, எந்த தேசம், எந்த நாடு?
என்னப்பா?
இங்க வா.
யாரை பார்த்து என்ன கூப்பிடுற, என்னன்னு கூப்பிட்ட?
ஏ குரத்தி.
அடே மகனே.
ஆமா.
ஆதியிலும் குரத்தி அல்ல, ஜாதியிலும் குரத்தி அல்ல, ஆதியிலும் குரத்தி அல்ல, ஜாதியிலும் குரத்தி அல்ல, பாதியில குரத்தியானனே என் தலையெழுத்தால் பாதியில குரத்தியானனே. அப்பா பாதியில குரத்தியானனே என் தலையெழுத்தால் பாதியில குரத்தியானனே. சந்தானத்தை இழைத்த கையால் குங்குமத்தை கொடுத்த கையால், சந்தானத்தை இழைத்த கையால் குங்குமத்தை கொடுத்த கையால் பாசிமணி விக்கலானனே என் தலையெழுத்தால் பாசிமணி விக்கலானனே.
அம்மா.
பாசிமணி விக்கலானனே என் தலையெழுத்தால் பாசிமணி விக்கலானனே.
ஆஹா.
கைலை மலை உச்சியில பூதகணங்களோடு, கைலை மலை உச்சியில பூதகணங்களோடு ஆடி நான் மகிழ்ந்திருந்தேனே. அட மகனே நான் வீதியிலே தான் நடந்தேனே.
அப்படியா?
நான் ஆடி அங்கே மகிழ்ந்திருந்தேனே, இந்த நேரத்திலே வீதியிலே தான் நடந்தேனே.
ஆஹா.
இன்னும் சொல்லட்டுமா?
சொல்லு.
அடே மகனே, பட்டு போடவ கட்டி நெத்தி சுட்டி நானும் பூட்டி, பட்டு போடவ கட்டி நெத்தி சுட்டி தானும் பூட்டி, பாசிமணி கழுத்தில் போட்டேனே என் தலையெழுத்தா கூந்தலை வாரி முடிந்தேனே.
ஆஹா.
அட மகனே பாசிமணி கழுத்தில் போட்டேனே என் தலையெழுத்தால் கூந்தலை வாரி முடிந்தேனே.
தாயே.
பெற்றெடுத்த பாசம் எல்லாம் பேரு வச்ச நேசம் எல்லாம், பெற்றெடுத்த பாசம் எல்லாம் பேரு வச்ச நேசம் எல்லாம், மலராஜம் பெண்ணுமானேனே இந்த மண்ணுலகில் நம்மாய நல்ல குரத்தியானேனே.
ஆஹா.
மலராஜம் பெண்ணுமானேனே இந்த மண்ணுலகில் மாய குரத்தியானேனே.
ஆமா.
கட்டிய கணவனாலே வந்ததட இந்த மோசம், கட்டிய கணவனாலே வந்ததட இந்த மோசம், அன்னைக்கு குரத்தி வேசம்மா இந்த உலக காத்த அன்னைக்கு குரத்தி வேசம்மா. இந்த அன்னைக்கு குரத்தி வேசம்மா, இந்த அன்னைக்கு குரத்தி வேசம்மா.
தாயே.